அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே உங்கள் யாவருக்கும் வாழ்த்துக்கள். தவக்காலம் முதலாவது வாரத்திலே ஆண்டவரின் வார்த்தையோடு உங்களை சந்திப்பதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். அண்மையில் ஒரு குளத்தின் அருகிலே நான் சென்று கொண்டிருந்த போது அந்த குளத்திலே மீன் பிடித்து கொண்டிருந்த ஒரு நபரை சந்தித்தேன். அந்த நபரோடு உரையாடிய போது அவர் சொன்ன காரியம், மீனுக்கு அதன் வாயிலே சோதனை என்று சொன்னார். மீனுக்கு அதன் வாயினால தான் பிரச்சனை என்று சொன்னார். அந்த மீனவன் தனது தூண்டிலை எடுத்து ஒரு உணவை அந்த தூண்டிலே வைத்து தண்ணீரில் வீசுகிறார். அதை பார்க்கும் மீனின் வாய் ஆசையால் துடிக்கிறது. எப்படியாவது இந்த உணவை சாப்பிட வேண்டும் என்ற ஆர்வத்திலே அந்த தூண்டிலை நெருங்கி வந்து கொண்டிருக்கிற அந்த மீன் அந்த உணவை கடித்து அந்த தூண்டிலே மாட்டிக்கொள்கிறது. அந்த தூண்டில் அசைவுறும் போது அந்த வேகத்தை உணர்கின்ற மீனவன் மிக வேகமாக அந்த மீனை வெளியிலே இழுக்கிறார். மீனும் தூண்டிலே மாட்டுப்பட்டு அகப்பட்டு மரணிக்கிறது. ஆகவே அந்த மீனவன் சொன்னான், மீனுக்கு வாயிலே சோதனை. அன்பானவர்களே, ஒவ்வொரு மிருகங்களுக்கும் பல்வேறு விதமான பொறிகள், சோதனைகள் காணப்படுகிறது. ஆனால் மனிதர்களாகி எங்களுக்கு எமது உடலிலே இருக்கின்ற 5 உறுப்புகளுமே சோதனைகள் தான். கண், காது, மூக்கு, வாய், கை. கண் பார்த்தலினால் ஏற்படுகின்ற சோதனை, காது கேட்பதினால் ஏற்படுகின்ற சோதனை, மூக்கு நுகர்வதினால் ஏற்படுகின்ற சோதனை, வாய் நாங்கள் பேசுவதினால் ஏற்படுகின்ற சோதனை, கை நாங்கள் செய்கின்ற வேலைகளினால் ஏற்படுகின்ற சோதனை. பல சமயங்களில் இந்த உறுப்புகளினால் நாம் சோதிக்கப்படுகிறோம். ஆகவே இன்று எங்களுக்கு தரப்பட்ட தலைப்பு சோதனைகள். நாம் எப்படி இந்த சோதனைகளை சாதனைகளாக மாற்றப் போகிறோம் என்பதை இன்று நாங்கள் சிந்திக்கிறோம். இன்று நாங்கள் வாசிக்க கேட்ட அல்லது வாசித்த லூக்கா 4ஆம் அதிகாரம் முதல் 13 வார்த்தைகள் இயேசு அனுபவித்த சோதனைகளை குறித்து எமக்கு விளக்குகிறது. இறைமகன் இயேசு சோதிக்கப்பட்டார். ஆனால் சோதனைகளுக்கு அடிமையாகவில்லை, சோர்ந்து விடவில்லை. மாறாக அந்த சோதனைகளை வெற்றி கொண்டார். முதல் சோதனை, நீ கடவுளின் மகன் என்றால் இந்த கற்களை அப்பமாக்கும் என்று முதலாவது சோதனை இயேசுவுக்கு ஏற்படுகிறது. தனது பணிவாழ்விலே அதிகமான அற்புதங்களை செய்தவர் இயேசு. 5000க்கு அதிகமான மக்களுக்கு உணவு வழங்கியவர் இயேசு. இயேசுவால் அதை செய்ய முடியும். ஆனால் இயேசு அவற்றுக்கு முக்கியத்துவம் கொடுக்கவில்லை. கடவுளின் வல்லமையை தனது தேவைக்கு பயன்படுத்தவில்லை. தன்னை சோதிக்கும் சாத்தானிடம் இயேசு திருமறை கூடாகவே பேசுகிறார். மனிதன் அப்பத்தினால் மாத்திரமல்ல, மாறாக கடவுளின் வாய் சொல் ஒவ்வொன்றிலும் வாழ்வார். இணைச்சட்டம் 8:3. கடவுளின் ஆசீர்வாதத்தை தவறாக பயன்படுத்த தூண்டிய சோதனையை இயேசு இறைவார்த்தை கூடாக வெற்றி கொண்டார். இரண்டாவது சோதனை, உலக அரசுகள் அனைத்தையும் இயேசுவிடம் காட்டி, நீ என்னை வணங்கினால் இதை தருவேன் என்று பண ஆசையையும் அதிகாரத்தையும் சாத்தான் இயேசுவுக்கு கொடுக்கிறார். ஆனால் இயேசுவோ இறை வார்த்தையால் சாத்தானை வீழ்த்துகிறார். இணைச்சட்டம் 6:13, உன் கடவுளாகிய ஆண்டவரை வணங்கி அவருக்கே பணிவிடை செய். கடவுளின் வார்த்தைகளை நன்றாக ஆழமாக அறிந்திருந்த இயேசு இக்கட்டான சோதனையான நேரத்தில் கடவுளின் வார்த்தையோடு போராடுகிறார். கடவுளின் வார்த்தையை பயன்படுத்துகிறார். மூன்றாவது சோதனை, இயேசுவை ஜெருசலேமிற்கு கூட்டிச் சென்று திருக்கோவிலின் உயர்ந்த பகுதிக்கு அழைத்து சென்று, திருக்கோயில் மிகவும் அழகும் ரம்யமுமான இடம், இந்த முக்கியமான இடத்திலிருந்து கீழே குதித்தால் ஊரிலுள்ள எல்லோருக்கும் தெரியும். ஆகவே சொல்லுகிறார், நீங்க கீழே குதியுங்கள், தூதர்கள் உங்களை காப்பாற்றுவார்கள். ஆகவே மக்கள் உங்களை கண்டு உங்களை புகழ்வார்கள் என்று சாத்தான் இயேசுவிடம் கூறுகிறார். ஆகவே சங்கீதம் திருப்பாடல் 91:12 வார்த்தைகள், அந்த வசனத்துக்கு அமைவாக சாத்தான் இயேசுவை சோதிக்கிறார். ஆனால் இயேசு கடவுளின் வார்த்தை கூடாக மீண்டுமாக பேசுகிறார். இணைச்சட்டம் 6:16, உன் கடவுளாகிய ஆண்டவரை சோதிக்க வேண்டாம். அன்பானவர்களே, சாத்தானின் மூன்று சோதனைகளை பார்க்கும் போது கீழே கிடக்கின்ற கல்லை அப்பமாக்கு, கீழே விழுந்து என்னை பணிந்து கொள், கீழே குதியும் என்று கீழே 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 என்று எம்மை கீழே தள்ளுகிறது. ஆனால் இயேசுவோ மேலே இருக்கின்ற பிதாவின் வார்த்தைகளை பயன்படுத்துகிறார். சாத்தான் அல்லது தீமையான காரியங்களை எங்கள் கீழே தள்ளும் போது கடவுள் வார்த்தை கூடாக எங்களை மேலே கொண்டு செல்கிறார் அல்லது மேன்மைப்படுத்துகிறார். இயேசு சோதனைகளை அனுபவித்தார். நாளாந்த வாழ்வில் சோதனைகளை கடந்து சென்றார். ஆனால் சோதனைகள் வரும் நேரத்திலே இறை வார்த்தையோடு இயேசு போராடினார், வெற்றி கொண்டார். அன்பானவர்களே, தீமையான காரியங்கள் சோதனைகள் எங்களை கீழே தள்ளுகின்றது. ஆனால் இயேசுவோ வார்த்தை கூடாக வெற்றி பெறுகிறார். இந்த சோதனைகளை வெற்றி கொள்ள இறை வார்த்தை கூடாக நிலைத்திருக்க கடவுள் உங்களுக்கும் எனக்கும் உதவி செய்வாராக.